Hi hello welcome to Sripriya's kitchens. இன்றைக்கி வந்து வெளியில் பால்கனியில் நின்னா அப்படியே ஒரு மாதிரி மூ பனி மூட்டமாக இருந்தது. அங்கங்கே அப்படியே க்ளவுடாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது பார்க்குறது. கொஞ்ச நேரம் அப்படியே உக்காஞ்சாச்சு சேரில். கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ரெஸ்ட் எடுத்துப்போமே. பா அந்த அந்த மாதிரி கிளைமேட்லாம் கிடைக்காதுல்ல, எப்பயாச்சும் தான் நமக்கு கிடைக்கும். இன்னும் சம்மர் ஆரம்பிச்சிட்டா எங்கள் பால்கனியில் வெயில் மட்டும் தான் இருக்கும் காலையில் எழுந்துக்க சொல்லவே. அதனால் இப்போ கொஞ்சம் இந்த டைம் தான், இந்த ரெண்டு மாதம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் பீஸ்ஃபுல்லாக. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு, புளிக்குழம்பும் குடமிளகா வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். குடமிளகா பருப்பு உசிலி பண்ணலான்னு சொல்லிட்டு பருப்பு உசிலிக்கு வந்து ஏற்கனவே நை முந்தின நாள் நைட்டே வந்து அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு வந்து அரை கப்புனா அதான் ஒரு நான் மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து கடலைப்பருப்பு துவரப்பருப்பு ரெண்டுத்தையும் ஊற வச்சு வச்சுட்டேன். ஊற வச்சதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. காலையில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பல் பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, அதுதான் காரம். போட்டுட்டு வேணும்னா சோம்பு போடுவாங்க நிறைய பேர், நான் சோம்பு போடலை, வேணுன்னா போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சா ஒரு அதை வடைப்பருப்பு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்களேன். கோர்ஸாகவே இருக்கட்டும், ரொம்ப மையவும் தேவையில்லை. கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அது பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து சட்டி வச்சுட்டு நம்ம பா பாத்திரம் வச்சு வெங்காய கத்திரி வெங்காயம் போட்டு கத்திரிக்காய் சாரி கத்திரிக்காய் புளிக்குழம்புக்காக ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. கத்திரிக்காய்க்கெல்லாம் வந்து வெந்தயம் போட்டால் ரொம்ப நல்லா எடுபடும். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டு அது நல்லா பொரியட்டும்னு சொல்லி வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க ஒன் பை ஒன்னாக போட்டு. அதுக்கப்புறம் நல்லா கத்திரிக்காவை நான் குண்டு குண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தது பார்க்கறதுக்கு. சரி ஒரு காரக்குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வச்சேன். முருங்கைக்காவும் போட்டு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் சீசன் இல்லைன்றதுனால ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. குட்டி முருங்கைக்காவே ஃபார்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க கடையில். எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். எப்பா நாற்பது ரூபா கொடுத்து ஒரு முருங்கைக்காய், அதுவும் சின்னது, ஒரு முழம் கூட இல்லை. தேவையில்லை, அப்படி ஒன்றும் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன், அவசியம் இல்லைன்ட்டு சொல்லிட்டு. முருங்கைக்காவும் போட்டு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். சரி கத்திரிக்காய் தான் நீங்கள் மட்டும் வெறும் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்குங்க. கலர் மாறிட்டு அது மேலே எண்ணெய் கோட்டாகி வரும். நல்லா நல்லா ஆயில் பிரிஞ்சு வரும். வர சொல்ல நம்ம மஞ்சள் பொடி, மிளகா பொடி ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா வதக்க. உங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு எவ்வளோ குவான்டிட்டி போடணுன்றதை நீங்கள் டிசைட் பண்ணி போட்டுக்கோங்க. மெத்தட் இது தான். பட் நம்ம குவான்டிட்டி எவ்வளோன்றதை நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு பேர், ஒருத்தர், நாலு பேர், அஞ்சு பேர் இந்த மாதிரி சமைக்கிறவங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக மாறும். எல்லாமே குவான்டிட்டி மாறும் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து மூணு பேருக்கு தான் சமைக்கிறேன். அதனால் இவ்வளோ தான் என்னால் சமைக்க முடியுது. மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, உப்பு போட்டு நல்லா ஒரு எண்ணெயிலேயே ஒரு ஃப்ரை கொடுங்க. கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் எப்பயுமே கட் கட்டியாக தான் வைப்பேன் காரக்குழம்புலாம். கொஞ்சம் பொரிக்குழம்பு வச்சா தான் தண்ணியாக வைப்பேன்.
நல்லா அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஒரு பக்கம் வச்சுருங்க. அது அப்படியே நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கத்திரிக்காய் எண்ணெய் குழ காரக்குழம்புலேருந்து வர டைமில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். எப்பயுமே கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றுனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நான் சொல்கிற டிப்ஸை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து வாணலி வச்சுப்போம். இது கத்திரிக்காய்க்கு இப்போ தான் நான் மசாலாவே போட்டுருக்கேன். போட்டுட்டு அதை நெக்ஸ்ட்டு வாணலியை வச்சுட்டு குடமிளகாக்கு ரெடி பண்ணுவோம். நான் இந்த குடமிளகாக்கு வந்து எதுவுமே போடுறதில்ல. அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பு இதுவெல்லாம் க ஒரு இரும்பு கடாயாக எடுத்துக்கோங்க. இதை ஸ்டீம் பண்ணி கூட பண்ணலாம். அந்த பருப்புங்களை இட்லி பாட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணிவிட்டு கூட எடுத்து உதுத்து போட்டுக்கலாம். எனக்கு என்னமோ ஸ்டீம் பண்ணுறதை விட இந்த மாதிரி வறுத்து பொரிச்சிட்டு சா செஞ்சால் நல்லா இருக்க மாதிரி தோணும் ஆயிலில். அதனால தான் நான் இப்படி பண்ணுறது. நீங்கள் வந்து இப்போ ஒரு இரும்பு கடாயாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நல்லா ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். ஏன்னா உசிலியை பொறுத்தவரையிலும் ஆயில் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து ஆயில் போட்டு லைட்டாக கடுகு போட்டுக்கோங்க. நான் அது கூட போட்டேனான்னு தெரியல. நான் மோஸ்ட்லி அந்த கடுகெல்லாம் ரொம்ப அதிகமாக இந்த நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். போடுவேன், எல்லாத்துக்குமே போடுவேன். பட் ஆனால் இந்த இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நெசசரி கிடையாதுன்னு நான் போடல. கடுகு போட்டுக்கோங்க. நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அதில் எண்ணெயில் போடுங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறைய தேவைப்படும். இடையில இடையில தேவைப்பட்டால் ரொம்ப ஒட்டுதுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்களேன். முதல்ல வந்து சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து ஆயில் போட்டுட்டு நல்லா குடமிளகாவை வறு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. ஏன்னா அது நல்லா வெந்துடணும். அந்த நம்ம வ ஃப்ரை ப வதக்குறோம் பார்த்தீங்களா, லைட்டாக உப்பு போட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு திருப்பி ஆயில் போட்டு நல்லாவே நல்லா ஆயில் நிறைய போட்டு நம்ம அரைச்சி நான் எடுத்துருவேன் பாருங்கள். அரைச்சி வச்சுக்க அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும். வதந்தால் அது பொடி பொடியாக தூள் தூளாக வந்துடும். அப்படியே நல்லா வெந்துடும். அந்த பருப்பு எல்லாமே அதுலேயே வெந்துடும், நம்ம எண்ணெயிலேயே வெந்துடும். அது எண்ணெய் தூ நல்லா பொறி பொறியாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த குடமிளகாவை எடுத்து அதில் போட வேண்டியது தான். உப்பு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம குடமிளகா வதக்க சொல்லியும் கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், நம்ம அரைக்க சொல்ல அந்த பருப்புக்கும் தேவையான உப்பு போட்டிருப்போம். அதுக்கப்புறமா நீங்கள் கடைசியாக அந்த குடமிளகாவையும் அந்த பருப்போடு சேர்த்து நீங்கள் கலர சொல்ல அந்த டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து உப்பு கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைனா லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டா இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்குங்க, ரொம்ப நேரம் இழுக்கும். ஏன்னா கொஞ்சம் ஆவி கட்டி போடலாம், ஆவி கட்டி ஸ்டீம் கட்டி போட்டால் நல்லா தான் இருக்கும். பட் அதை விட இதுதான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த எண்ணெயிலேயே அது ஃப்ரை ஆகி ஃப்ரை ஆகி ஃப்ரை ஆகி உதிர்ந்து வரும் பாருங்கள். நான் வந்து ஷார்ட்டில் எடுத்துட்டேன் டக்கு டக்குன்னு. அது ரொம்ப நேரம் ஆச்சு. வீடியோக்காக நம்ம அவ்வளோ நேரம்லாம் இழுத்துட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால் நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்திருப்பேன். நல்லா பொரிஞ்சு கலர்ஃபுல்லாக வரும். லைட்டாக மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க இந்த இதில். ஏன்னா மஞ்சப்பொடி போட்டால் தான் அந்த கலர் நல்லாயிருக்கும், பருப்பு உசிலியோட கலர். இந்த மெத்தட் வச்சு நிறைய பண்ணலாங்க டிஷ்ஷு. இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும், இன்னும் உதிரி உதிரியாக வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குடமிளகாவை போட்டு கலர வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. கார குழம்புக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், காரக்குழம்பு எப்படி வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் குடமிளகா பருப்பு உசிலி. குடமிளகாவை இப்படியும் பண்ணலாம்.
நிறைய பேர் சாம்பார் வைப்பாங்க. நம் நம்ம வந்து இந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷுக்கெலாம் ரொம்ப அதிகமாக எப்படி உதுத்து வருது பாருங்கள். இந்த மாதிரி உதுத்து வரணும். வர டைமில் நம்ம இந்த குடமிளகா வைத்து அதில் போட்டுடணும். வேறு வேலை எதுவும் இல்லை, அவ்வளோதான். இது போட்டு நல்லா ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ஒன்றும் ரொம்ப தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அஞ்சு நிமிஷத்துலேயே அது வந்து நல்லா ஒன்றோட ஒன்று பைண்ட் ஆகிடும். அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ச ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு டிஷ்ஷுமே. கத்திரிக்காய் அந்த பக்கம் நல்லா கொதிச்சிச்சு. புளி ஊற்றிட்டேன்னா நான் தெரியல, இன்னும் ஊற்றலைன்னா ஊற்றுவேன் பாருங்கள். இந்த அவ்வளோதான். இந்த மாதிரி பைண்ட் ஆகி வந்துடுங்க. நல்லா ஆயில் ஆயிலெலாம் நல்லா வெளியில் வந்துடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து புடலங்காலையும் பண்ணலாம், நிறைய காய்கறியில் பண்ணலாங்க. நான் பண்ணி காட்டுறேன் ஒன்று ஒன்றா, வர வீடியோக்களில் வரும். கத்திரிக்காய் புளிக்குழம்பும் ரெடி. I think எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.